இந்தியா தனது அற்புதமான பாரம்பரியத்தை பிரதிபலிக்கும் பழங்கால கோவில்களால் புகழ்பெற்ற நாடு. இக்கோவில்கள் கலையும் ஆன்மாவும் இணைந்த அரிய கட்டிடக்கலைக்கு உதாரணம். இன்று இந்தியாவின் டாப் பத்து பழங்கால கோவில்களின் அழகும் வரலாறும் பார்ப்போம். வீடியோவை தவற விடாதீர்கள். ராமநாத சுவாமி கோயில், ராமேஸ்வரம். இந்த கோவில் ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள சிறந்த சிவன் கோவில்களில் ஒன்றாக மதிக்கப்படுகின்றது. இக்கோவில் தன் நட்சத்திர தோற்றத்துடன் மற்றும் அதன் பெரிய தூண்களுடன் ஒரு சிறந்த கட்டுமான விரிவாக உள்ளது. இந்தியாவின் கோவில்கள் ஒரு அற்புதமான கலாச்சார மரபை பிரதிபலிக்கின்றன. ஒவ்வொரு கோவிலும் தனித்துவமான கட்டுமானமும் அழகிய கலைப்பணிகளும் உள்ளன. இது இந்தியா முழுவதும் உள்ள பெரிய இடங்களை பெருமையுடன் ஆக்கியுள்ளன. விருபாக்ஷா கோவில் ஹம்பி நகரில் உள்ளது. இதன் உயரமான கோபுரங்கள் மற்றும் நன்றாக நறுக்கப்பட்ட சிற்பங்கள் விஜயநகர பேரரசின் மகத்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. இந்த கோவில் விஷ்ணுவை வழிபடும் முக்கிய இடமாகும். அதன் அழகும் வரலாறும் இந்த இடத்தை தனிச்சிறப்பாக்கி வருவோர்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்தை வழங்குகிறது. தாமரை கோயில் டெல்லியில் உள்ளது. இதன் சிறப்பு என்னவெனில் அது தாமரை பூ போன்ற வடிவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவில் நவீன கட்டிடக்கலை மற்றும் கலாச்சாரத்தின் அற்புத கலவையாக இருக்கிறது. நீலம் மற்றும் பொன்மிகு நிறத்தில் தழுவப்பட்ட இக்கோவில் வருபவர்களின் மனதை உற்சாகம், அமைதி நிறைந்ததாக்கும் ஒரு அழகான இடம். சோம்நாத் கோவில் குஜராத் மாநிலத்தில் உள்ளது. இது இந்தியாவின் மிக பழமையான மற்றும் முக்கியமான சிவன் கோவில்களில் ஒன்றாகும். பல நூற்றாண்டுகளாக இந்த கோவில் பலமுறை காக்கப்பட்டும் அழிக்கப்பட்டும் வந்தாலும் அதன் அழகு மற்றும் வீரத்தோடு நம் முன்னோர்கள் கட்டியதைப் போலவே இன்னும் நிறைந்திருக்கிறது. சோம்நாத் கோவில் இந்தியா வரலாற்றிலும் ஆன்மீகத்திலும் மிக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. கஜுராஹோ கோவில்கள் இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் உள்ளவை. உலக புகழ்பெற்ற அந்தரங்க கலைச்சித்திரங்களால் பிரசித்தி பெற்றவை. இக்கோவில்கள் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டு காட்சி மற்றும் தொன்மை கலை கருவியாக விளங்குகின்றன. சிற்பங்கள் மிகவும் நுணுக்கமாகவும் விவரமாகவும் இருந்தாலும் அவற்றில் மனித உடல் அழகு, காதல், ஆன்மீக கருத்துக்கள் அனைத்தும் பிரதிபலிக்கின்றன. இந்த கோயில்கள் கட்டுமானத்தில் சிறந்த வல்லுநர்களின் கைவினை தெரிகிறது. மேலும் ஒவ்வொரு சிற்பமும் கதை சொல்கிறது. கஜுராஹோ கோவில்கள் இந்திய கலாச்சாரம் மற்றும் கலை பாரம்பரியத்தின் அற்புத முறை என்பதால் உலகளவில் பெருமை பெறும் இடமாக இருக்கிறது.
மவுண்ட் அபுவில் இருக்கும் தில்வாரா கோவில்கள் இந்தியாவின் மிக அழகான ஜைன கோவில்களாகவே பிரசித்தி பெற்றவை. இக்கோவில்களில் நுணுக்கமான மணற்செய்தி வேலைகள், சீரான வடிவமைப்பு மற்றும் அமைதி நிறைந்த கட்டிடக்கலை சிறப்பாக காணப்படும். இது இந்தியாவின் கலையையும் கட்டுமான மரபையும் நன்றாக பிரதிபலிக்கும் அற்புதமான எக்ஸாம்பிள்ஸ் ஆகும். எலோரா குகைகளில் இருக்கும் கைலாசா கோவில் ஒரு பாறையில் முழுக்க வெட்டப்பட்டுள்ள உலக புகழ்பெற்ற அற்புத கட்டிடமாகும். இதன் விசித்திரமான வடிவமைப்பு மற்றும் தெய்வீக சிற்பங்கள் பார்வையாளர்களை வியப்பில் ஆழ்த்துகிறது. இந்த கோவிலை எப்படி, எந்த முறையில் கட்டினார்கள் என்பது இன்னும் மர்மமாகவே இருக்கிறது. இது இந்திய கட்டிடக்கலையின் மிக மிக பெரிய அதிசயமாக கருதப்படுகிறது. மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவில் தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவிலேயே பிரபலமான கோவில்களில் ஒன்று. இதன் வண்ணமயமான உயரமான கோபுரங்கள், அழகான சித்திரங்கள் மற்றும் நுணுக்கமான சிற்பங்கள் பார்ப்பவர்களை பிரமிக்க வைக்கின்றன. சோழர், பல்லவர், சந்திரர், நாயக்கர் ஆகிய பல கால அரசர்களின் கலைநயத்தை இந்த கோவில் எடுத்துக்காட்டுகிறது. தமிழ்நாட்டிலேயே அதிக சிற்பங்கள் கொண்ட கோவில் என்ற பெருமையும் இதற்கு உண்டு. இது ஒரு ஆன்மீக மையம்தான் மட்டுமல்ல, தமிழர் கலாச்சார பெருமைக்கும் ஒரு சின்னமாகவும் திகழ்கிறது. கோனார்க்கில் அமைந்துள்ள சூரியனார் கோவில் ஒரு அதிசயமான கட்டிடக்கலை பாரம்பரியம். சூரியனை தேவராக கொண்டு வண்டி வடிவில் கட்டப்பட்ட இந்த கோவில் அதன் விந்தையான வடிவமைப்பு மற்றும் நுணுக்கமான சிற்பக்கலையால் உலகமே வியக்கும் அளவுக்கு பிரசித்தி பெற்றது. இந்த கோவிலில் குகைகள் போன்ற அமைப்புகள் பரிணாமங்களை பிரதிபலிக்கும் வகையில் கட்டப்பட்டுள்ளது. சூரிய பகவானின் சாம்ராஜ்யத்தை காட்டும் தனித்துவமான கட்டுமானமாக இது உலகளவில் பெயர் பெற்றது. இது உண்மையாகவே இந்திய கட்டிடக்கலையின் ஒரு மைல்கல்லாகும். தஞ்சாவூரில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் கோவில் சோழர் பேரரசின் சிறந்த கட்டிடக்கலைக்கும் அறிவுக்கும் சான்றாக திகழ்கிறது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்ட இந்த கோவில் முழுக்க கிரானைட்டில் கட்டப்பட்டுள்ளது. அதுவும் பல நூற்றாண்டுகளுக்கு முன் எந்த இயந்திர உதவியும் இல்லாமல். இந்த கோவிலின் ராஜகோபுரம் அதன் நிழல் தரையில் விழாத அமைப்பால் இன்னும் பெரிய புதிராகவே உள்ளது. கோவில் முழுக்க காணப்படும் நுணுக்கமான சிற்பங்கள், சித்திரங்கள் மற்றும் அதன் பிரம்மாண்ட கட்டமைப்பு இவை அனைத்தும் சோழர் காலத்தின் மிக உயர்ந்த கலையும் அறிவும் இணைந்திருப்பதை வெளிக்காட்டுகிறது. உண்மையிலேயே இது ஒரு கட்டிட அதிசயம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.